அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நம்ம இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறது ஒரு ஒரு வித்தியாசமான தெய்வம். வித்தியாசமான தெய்வம் ஏன் சொல்கிறேன்னா, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சில நபர் சில நபர்களுக்கு இதை பற்றி ரொம்ப தெளிவாக தெரியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்த பதிவில் வந்து இந்த தெய்வத்தை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஆகவே இது எப்படின்னா, இந்த தெய்வம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுடைய இன்னொரு அவதாரம் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா மகாகௌரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருசாக ஒன்றும் கிடையாது. மகாகௌரி அப்படின்னா அந்த அம்மா எதுக்கு மகாகௌரின்னு அழைக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கையோட எட்டாவது அவதாரம் தான் இந்த மகாகௌரி. இது வந்து நிறைய பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கும் சில ஆண்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாகௌரி அப்படின்றவங்க நவராத்திரி அன்னைக்கு எட்டாவது நாளில் வழிபடக்கூடிய ஒரு ஒரு அம்மனுடைய அவதாரம். அதனால தான் அவங்களுக்கு பேர் வந்து மகாகௌரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவங்களோட வாகனம் வாகனம்னு பார்த்தீங்கன்னா வெண்மை நிறை காளை. வெண்மை நிற காளை தான் இவங்களுடைய வாகனம். இப்போ பொதுவாக ஒரு அம்பாலை வந்து நம்ம மூல மந்திரத்தை சொல்லி அழைக்கிறோம் அப்படின்னா அம்பாளுடைய மொத்த அவதாரமும் வந்துடுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அவதாரத்துக்கும் தனிப்பட்ட மந்திரங்கள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பொதுவாக நம்ம அம்பாள் மந்திரத்தோட ஒரு மூல மந்திரத்தை நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய வேலைப்பாடு பாடுகள் இருக்குது. ஒரு மூல மந்திரம் அப்படின்றது சும்மா நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்கிறோம், சொல்லி முடிச்சுட்டு வரலையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அம்பாள் அப்படின்னாலே ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது, தனித்தனி செயல்பாடு நிலைகள் இருக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த அம்மாவை வந்து எப்படி வர வர வைக்கிறது, இவங்களுக்கான படையல்கள் என்ன, இவங்களுக்கான மலர்கள் என்ன, இதை எப்படி பூஜை செய்யணும், இந்த அம்மா வந்து வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முதல்ல முதல்ல வந்து இந்த அம்மா வந்து நமக்கு சித்தி ஆயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் முதல்ல நம்ம கிட்ட இருக்க தீய எண்ணங்கள் அழிஞ்சிரும். மனிதர்கள் அப்படின்னாலே கட்டாயமாக நல்ல எண்ணங்களும் இருக்கும், தீய குணங்களும் இருக்கும். இது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம நோட் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவை நம்ம அழைக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கான பாதுகாப்புன்றது உறுதியாகப்படுகிறது. அப்படி ஆயிடுச்சுன்றனாலே நமக்கு வந்து எந்த எதிரிகள் இருந்தாலும் சரி, இல்லை என்ன பண பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நேர்மையாக தான் உழைக்கிறேன், ஆனால் ஒரு படி கூட ஏற முடியல, ஒரு படி ஏறினா பத்து அடி வந்து சறுக்குது அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த தெய்வத்தை கட்டாயமாக வணங்கலாம். இந்த அம்பாள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த அம்மா வந்துட்டாங்களே அப்படின்னாலே நம்ம வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம், நமக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்ய முடியாது. இதுதான் இதோட ஸ்பெஷலே, இதுதான்.
இவங்களோட முக்கியமான ஸ்பெஷாலிட்டியை நம்மக்கிட்ட எந்த எதிரிகளையும் நெருங்க விட மாட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளை பற்றி யாராவது ஏதாவது யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் வந்து முன்னேறிட்டே போகிறான், இவனை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சாலே அவனுக்கு அடி பயங்கரமான அடி விழும். அவனுக்கு முதல்ல முதல்ல வந்து எச்சரிக்கை பண்ணுவாங்க. எப்படி எச்சரிக்கை பண்ணுவாங்கன்னா, சில அறிகுறிகள் காட்டுவாங்க. நம்ம கிட்ட நெருங்கும் போது நம்ம கிட்ட தீய எண்ணத்தோட நெருங்குறாங்க ஒருத்தவங்க அப்படின்னாலே சில அறிகுறிகள் காட்டுவாங்க. விஷயம் தெரிஞ்சவன் உஷாராயிடுவான். சரி, தெரியாதவன் என்ன பண்ணுவானா, ஓகே இதெல்லாம் நடக்கிறது தானே, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் இறங்கி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நெருங்க ஆரம்பிப்பான். ரெண்டாவது அறிகுறியாக கனவுல எச்சரிக்கை கொடுப்பாங்க. அவனுக்கு ஏதாவது நடக்கிற மாதிரி, இல்லை அவனுக்கு ஏதாவது கெட்டது நடக்கிற மாதிரி இந்த மாதிரி எச்சரிக்கை கொடுப்பாங்க. அப்படியும் அவன் திருந்தலன்ற பட்சத்தில் நேர்முகமாக அடிக்கு மேலே அடி விழும். அவனால் எழுந்து நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு மனசை வந்து தளர்ந்துரும், அந்த அளவுக்கு அடி விழும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, துர்கைனாலே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த அம்மா கிட்ட விளையாடவே கூடாது முதல்ல. இன்னொன்று, வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை மீறக்கூடாது. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, வாக்கு கொடுத்துட்றீங்க, இல்லை இந்த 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 நொடியிலேருந்து நான் வந்து என்னை வந்து அர்ப்பணிக்கிறேன், நீங்கள் தான் எல்லாமே, எனக்கு வந்து குலதெய்வம் தெரியல, எனக்கு வந்து இஷ்ட தெய்வம் தெரியல, எந்த தெய்வம் எதுவுமே தெரியலை, நீங்கள் தான் கெதி அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிட்டிங்கனாலே துர்கை கிட்ட அந்த அம்மா வந்து உங்களை குழந்தை போல பார்த்துக்கும். தான் குழந்தைக்கு யாராவது ஒரு கெடுதல் செய்யணும்னு நினச்சா ஒரு தாய் சும்மா இருப்பாளா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. துர்கைன்றது உக்ரமான தெய்வம், ஆனால் பாசத்தில் அடிச்சுக்கவே முடியாத தெய்வம் இந்த அம்மா. அப்படிப்பட்ட தெய்வத்துடைய எட்டாவது அவதாரமான மகா கௌரியை நீங்கள் வணங்கி அழைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு கிடையாது. கெடுதல் செய்யணும்னு நினச்சாலே அடி விழும். எப்படி அடி விழும்னா மரண அடி விழும். அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு அடி அவன் ஃபேஸ் பண்ணியிருக்கவும் மாட்டான். வித்தியாசமான முறைகளில் அடிகள் விழும். அவனுக்கு யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து துர்கை தாய். அவங்களோட எட்டாவது அவதாரமான மகாகௌரி. இவங்களை வழிபடக்கூடிய நாளுன்னு பார்த்தீங்கன்னா துர்காஷ்டமி தான் ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். நீங்கள் எந்த நாளில் வழிபடுறீங்களோ படலையோ, இந்த மந்திரத்தை வந்து தொடங்குற நாள் வந்து துர்காஷ்டமியாக இருக்கணும். இன்னொன்று, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தெய்வத்தை வந்து வணங்குறாங்க. வணங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா படையல்களை மாற்றிடுறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மலர்கள் என்னன்னு தெரியாமல் ஏதோ இஷ்டத்துக்கு ஏதேதோ பூக்கள்லாம் வைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மலர்களுக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது, ஒவ்வொரு படையலுக்குமே தனித்துவம் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறோம், ஆரம்ப கட்டத்தில் உக்கிரமான தெய்வத்தை அழைக்கும் போது அசைவம் வந்து போடாதீங்க, சைவத்தில் முதல்ல ஆரம்பிங்க மந்திரத்தை. ஏன்னா உங்களோட உடல் வந்து அதுக்கு தாங்குமா, இல்லை உங்கள் சூழ்நிலைகள் வந்து அதுக்கு ஒத்து கொடுக்குமா, ஈடு கொடுக்குமான்றது நம்மளுக்கு தெரியாது. அப்போது ஆரம்ப காலத்தில் உக்கிரமான தெய்வத்தை அழைக்கும் போது அசைவ படையலை போட்டு அழைச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் நல்லவங்களாக இருந்து உங்களோட கர்ம வினைகளில் நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காது.
அதாவது கெட்டது பண்ணியிருந்தாலுமே சரி, நம்மளோட உடல் வந்து அதுக்கு முதல்ல ஒத்துழைக்கணும். தெய்வம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு வந்து மெய் சிலிர்க்கும். தெய்வத்தை அழைக்கும் போது ஒரு மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். அது வந்து முதல் உதாரணம். நம்மளுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து சிலிர்க்கும். ஆனால் தெய்வம் இறங்கும் போது நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்மளோட அதோட உஷ்ணத்தை வந்து நம்மளால் தாங்க முடியாது. நம்மளோட உடல் வந்து ஒத்துழைக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து சித்தர்கள் உடம்போ இல்லை வந்து முனிவர்கள் உடல்நிலையோ நம்மளுக்கு கிடையாது. சராசரியான சாதாரண மனிதர்கள். ஆகவே அதுக்குன்னு உடல் பக்குவம் வேணும். அதுக்கு தான் இந்த காயகல்பங்கள், சில மூலிகைகள்லாம் சாப்பிட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் ஒரு தெய்வத்தோட மந்திரத்தை வச்சு அழைக்கும் போது. ஆகவே இதை எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மலர்களையும் படையல்களையும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பிடிச்ச மாதிரி தான் நம்ம வைக்கணுமே தவிர நமக்கு பிடிச்ச மாதிரி வைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த தெய்வத்துக்கும் அப்படிதான். இந்த தெய்வத்துக்கு படையல் முறைகள் இருக்குது. முக்கியமாக இந்த தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா மலர்கள் தான். மலர்களை மாற்றக்கூடாது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மலர் தான் பிடிக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து லக்ஷ்மி தேவிக்கு வந்து மலர் வந்து மல்லி பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மல்லியை விட்டுட்டு வேற ஏதோ வந்து வேற ஏதோ ஒரு பூ ஒன்று வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த தெய்வம் உங்கள் மந்திரத்தை வந்து எடுத்துக்கும். ஆனால் நூறு சதவீதம் எடுத்துக்காது. சரி கூப்பிட்றானே போய் தான் பார்ப்போமே வரும். பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் இல்லை, பிடிச்ச படையல்கள் இல்லை, மலர்கள் இல்லை, வாசனையாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் தெய்வம் நிலச்சி நிற்காது. வரும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும், போயிடும். அதுக்கப்புறம் திருப்பியும். புரியுதுங்களா? அப்போ வந்து உங்களுக்கு சித்தியான மாதிரியே தெரியும், ஆனால் நடுவுலேயே காணாமல் போயிடும். ஆகவே மந்திரத்தை சித்தி எடுக்கும் போது சீக்கிரமாக சித்தி ஆகணும்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஷார்ட்கட்ஸ். அதனால தான் முன்னாடி சித்தர்களும் சரி, முனிவர்களும் சரி, ரிஷிகளும் சரி குறிப்புகளில் தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. புரியுதுங்களா? ஆகவே படையல் முறையை மாற்றவே மாற்றாதீங்க. மலர்கள் பிடிச்ச மலர்கள் தான் வைக்கணும். இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிற நாள் வந்து துர்காஷ்டமி. இந்த அம்மாவோட தனித்துவத்தை ஒரு மனிதன் உணர்ந்துட்டான் அப்படின்னா இந்த தாயை கடைசி காலம் வரைக்கும் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு கண்ணுக்கு எதிர்க்க நீங்கள் பார்க்கலாம். அவங்க கொடுக்குற பலன்களை கண் எதிர்க்க பார்க்கலாம். சரிங்களா? ஒரு வருஷம் கழிச்சு நடக்கிறது, ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கிறது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த அம்மா கிட்ட மனசார வணங்கி பிடிச்ச படையல்களும் மலர்களும் போட்டு ஒரு சரியான மந்திரத்தை உச்சரிச்சிங்க அப்படின்னா தெய்வத்தை மிஞ்சி வேற யார் உதவி பண்ணிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. தெய்வத்தை மனசார வணங்கிட்டீங்க அப்படின்னா, பிடிச்சதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை அந்த தெய்வம் செஞ்சுட்டு போக போகுது. உங்களுக்கு யாராவது கெடுதல் நினச்சா சும்மா இருக்குமா? தெய்வம் தெய்வமாச்சே. புரியுதுங்களா? அந்த தெய்வத்துக்கு தெரியும், இத்தனை மணி தூரத்தில், அதாவது இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் ஒருத்தன் நம்ம பிள்ளைக்கு கெடுதல் செய்யறதுக்கு ஆயத்தம் ஆகிட்டு இருக்கான், இவனை விடக்கூடாது, அடிக்கும், போய் அடிக்கும். மனுஷன் அடித்தா ஆறிடும், தெய்வம் அடிச்சதுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தெய்வம் வந்து ஒருத்தனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து அழிக்கணுன்ற நோக்கத்தில் அடிக்காது. தெய்வம் திருத்தணும்னு தான் அது வந்து அடிக்கும். அடிக்கும்னா சூழ்நிலைகளை உருவாக்கும். அந்த மாதிரி அவனை ஒரு சூழ்நிலையில தள்ளி விட்டுரும். திருந்தி அடிபட்டு மேலே வர வரைக்கும் அதை அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒருத்தன் நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டானா அந்த தெய்வத்துக்கு அதுவும் தெரியும், சரி இவன் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறான், இவன் மூலியமா நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்யும். ஆனால் நூறு சதவீதம் நமக்கு தான் உதவி செய்யும், நமக்கு சாதகமாக தான் அந்த தெய்வம் வந்து செயல்படும். சரிங்களா? சரி, இந்த மந்திரத்தோடைய, அதாவது இந்த தெய்வத்தோடைய படையல் முறைகளை முதல்ல சொல்லிடுறேன். சைவ படையல் எதுவாக வேணாலும் வைக்கலாம். சைவ படையல்ன்ற பட்சத்தில் இந்த பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், சரிங்களா, இந்த மாதிரி காய்கறி கூட்டு வகைகள், இந்த மாதிரி சைவத்தில் எது வேணாலும் வைக்கலாம், தவறில்லை. மலர்கள் விஷயத்தில் செவ்வரளி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. செவ்வரளி பூ தான் மிக மிக சிறந்த ஒரு மலர். இந்த அம்மாவுக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி. அதே மாதிரி ரோஜா, சரிங்களா, ரோஜா, சிவப்பு ரோஜா, இந்த மலர்களை வச்சு நீங்கள் இந்த அம்மாவை வணங்கலாம். இந்த அம்மா கட்டாயமாக வருவாங்க. எப்படின்னா வாசனை திரவியங்கள் கண்டிப்பாக வேணும், அந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறப்போ வெண்மை நிற ஆடை தான் அணிந்திருக்கணும், வேற எந்த ஆடையும் அணியக்கூடாது. சரிங்களா? இன்னொன்று, மனசு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக தான் இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிற நாள் வந்து துர்காஷ்டமி. இந்த அம்மாவோட மந்திரம் பார்த்தீங்கன்னா பெருசாக உருவெலாம் கிடையாது. அதாவது இத்தனை முறை சொல்லணும் அத்தனை முறை சொல்லணும்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு பத்து முறை சொன்னாலே போதும். அந்த அம்மாவுக்கு தேவையான படையல், அந்த அம்மாவுக்கு தேவையான மலர்கள், அந்த இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிட்டு நீங்களும் வெண்மை நிற ஆடைகளை வச்சுக்கிட்டு ஒரு நெய் தீபம், புரியுதுங்களா? எந்த எண்ணெயையும் ஊற்றாதீங்க, நெய் தீபம், பசு நெய், பசு நெய்யில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த அம்மாவோட புகைப்படத்தை வச்சுட்டு படையல்களையும் போட்டுட்டு, எல்லா நாளும் படையல் போடணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மந்திரத்தை ஆரம்பிக்கும் போது இந்த படையலை போடணும். அதே மாதிரி ஒரு தோராயமாக ஒரு கணக்கு இருக்குது, இந்த மந்திரத்தை இத்தனை நாள் சொல்லணும் அப்படின்னு. எத்தனை நாள் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் சொல்லணும். அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களால் எவ்வளோ மந்திரம் முடியுமோ, ஆனால் கட்டாயமாக பத்தாயிரம் மாது தாண்டி இருக்கணும், பத்தாயிரம் எண்ணிக்கை வந்து தாண்டி இருக்கணும். சரிங்களா? ஏன் பத்தாயிரம் எண்ணிக்கை சொன்னால் தான் சித்தி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. காரணம் என்னென்னா, எப் எப்பேற்பட்ட மந்திரமாக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் உரு தாண்டிடுச்சுனாலே அதோட வேலையை ஆரம்பிச்சிடும். சில மந்திரங்கள் இருக்குது, ஐநூற்றெட்டு உரு போட்டாலே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில மந்திரங்கள் வந்து ஆயிரம், சில மந்திரங்கள் வந்து லட்சம். ஆனால் எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, லட்சம் உரு போட்டுட்டிங்கன்னா அது கட்டாயமாக வேலை செய்யும். ஆனால் இதில் இருக்க மிகப்பெரிய சோதனை என்னென்னா, அந்த ஒரு லட்சம் மந்திரம் நீங்கள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே படாத துன்பங்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. நடுவில் வந்து இடைவெளி விட்டுருவோம். இடைவெளி விட்டுட்ட பிறகு நமக்கு மனசு வந்து ஒத்துக்காது. இடைவெளி விட்டுட்டுமே சரி திருப்பி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அப்போ இத்தனை நாள் சொன்னமே பலன் இல்லையா, இந்த மாதிரி சில தேவையில்லாத சிந்தனைகள்லாம் உருவாக்கி விட்டுரும். மந்திரன்றது சாதாரண விஷயம் கிடையாது நம்ம நினைக்கிறோம், ஆனால் அது மன ரீதியாக வேலை செய்யும் மந்திரன்றது. ஆகவே தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
இடைவெளி விட்டுட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மறுநாள் தொடருங்க. பத்தாயிரம் உரு வந்து கட்டாயமாக போட்டாகணும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்துக்கு பெருசாக உரு கிடையாது. ஆனால் பத்தாயிரம் உரு போட்டுட்டிங்கன்னா டெஃபினட்டாக வேலை செய்யுன்றதை என்னால் ஆணித்தனமாக அடித்து சொல்ல முடியும். சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறேன். பத்தாயிரம் உரு போட்டுருங்க. மந்திரம் என்னன்றதை பார்ப்போம். இந்த மந்திரத்தை வந்து பெரிய மந்திரங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, சிம்பிளான மந்திரம் தான். என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வேதா விர்ஷப சமாருத ஸ்வேதாம்பிர தாரா ஷூஷின் மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவ பிரமோததா. சரிங்களா? இதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கட்டாயமாக பாருங்கள்.
இந்த மந்திரம் ஒரு மனிதனுக்கு சித்தி ஆயிடுச்சுன்னா எதிரிகள் பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் இருக்க வறுமையே கண்ணுக்கு தெரியாம இருந்த இடம் தெரியாம போயிடும். சரிங்களா? எதிரிகள் தான் இருந்த இடம் தெரியாம போகணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு முதல் பிரச்சனையே என்னன்னா இந்த செல்வம் தான், பணம் தான் நம்மளுக்கு பிரச்சனை. நம்மளுடைய தேவைகளுக்கு கூட இப்போ வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தேவைகளுக்கு கம்மியாக தான் பணம் ஈட்ட முடியுது. அப்படியே பணம் சம்பாதிச்சாலும் அது வந்து எப்படி செலவாகுதுன்னு தெரியல, சேர்த்து வைக்க முடியலன்ற ஒரு கடுமையான சூழ்நிலை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு. சரிங்களா? ஆகவே இந்த மந்திரத்தை சித்தி செஞ்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் எதிரிகள் தொல்லையிலிருந்து முதல்ல வெளில வந்துடலாம். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். இந்த அம்மாவோட மனசை நீங்கள் குளிர வைக்க குளிர வைக்க, அதாவது எப்படி குளிர வைக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, பிடிச்ச படையல்களை போடுங்க. மந்திரம் வந்து பத்தாயிரம் ஊர் போட்டுட்ட பிறகு எப்போல்லாம் படையல் போடணும்னு தோணுதோ போடுங்க. அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மலர்களை வைங்க, வாசனை திரவியங்கள், ஊதவத்தி ஏற்றுங்க, நல்ல மனம் உள்ள ஊதவத்தியாக ஏற்றுங்க. சரிங்களா? அந்த ஊதவத்தி கூட ரோஜா மனம் இருந்ததுன்னா மிக மிக சிறப்பு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு பிடிச்ச மலர்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளியும் ரோஜாவும் தான். அதனால அதே மாதிரி ஸ்மெல்ல ஊதவத்தி ஏற்றுங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களால் உச்சரிக்க முடியலையா, இந்த மந்திரத்தை ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டிங்கில் போட்டு விடுங்க. ஆறு மணிக்கு மேலேயோ இல்லை காலையில் சூரியன் வரும்போது இந்த மந்திரத்தை போட்டு விட்டுட்டே இருங்க. உங்கள் வீட்டில் இதை ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒழிக்கிற பட்சத்தில் ஒரு தெய்வம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த வீடு எவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அடையிற வரைக்கும் தான் கஷ்டம். ஒரு தடவை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களால் இந்த தெய்வத்தை விட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாசம் தரக்கூடிய தெய்வம். ஏதாவது ஒரு கவலைன்னு சொல்லி படுத்திருப்பீங்க, ராத்திரி கனவுல வருவாங்க, கவலைப்படாத நான் இருக்கேன், ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவாங்க. சரிங்களா? ஆகவே இந்த மந்திரம் மிக மிக சிறப்பான ஒரு மந்திரம், அத்தனை பேருமே பயன்படுத்தலாம். ஆனால் இந்த தெய்வத்தை வச்சு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா திருப்பி உங்களையே அடிச்சிடும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த தெய்வத்தை வச்சு வேலையும் வாங்க முடியும். அந்த குறிப்பை நான் இந்த பதிவில் சொல்லலை. ஆனால் அப்படி யாருக்காவது தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த தெய்வத்தை வச்சு வேலை வாங்காதீங்க. ஒரு தாய் போல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தாய் உங்களை ஒரு பிள்ளை போல் பார்த்துக்கும். புரியுதுங்களா? ஓம் நம சிவாய.